ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்படி ஹனி கேக் செய்யறதா பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்து ஒரு கப் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். கால் கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், கட்டி சேராமல். இந்த பதத்துக்கு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பவுல் எடுத்து அதில் கொஞ்சமாக ஜீ தடவிக்கலாம். நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ் குக்கரில் வைக்கலாம். இந்த மாதிரி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நான் சர்க்கரை தண்ணி தான் காய வச்சுருக்கேன். சர்க்கரை கொஞ்சம் தண்ணி போட்டுக்கணும். அதை நம்ம காய்ச்சி வச்சுக்கணும். அதை நான் இப்போ ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கணும். அதில் நம்ம கிசான் ஜாம் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக ஹனி போட்டுக்கலாம். இது நல்லா இப்போ நம்ம காய்ச்சிக்கலாம். இந்த பதத்துக்கு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை இதில் வந்து தடவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா ஃபுல் இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம மூணு பீஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே இது சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய்.